நாம் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்தாச்சு. இதை நம்ம அண்ணா கிட்ட கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டு பார்க்கலாம். இந்தாங்க ஜனா, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சந்தியா செஞ்சுட்டாங்க, இப்போ கொடுத்துருக்குறாங்க. அதோட கொஞ்சம் சாப்பாடும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பாடு சாப்பிட்டுட்டு சந்தியாவுக்கு சொல்லிடுவோம். கட் பண்ணுங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு நுரையீரல் சாப்பிட்டு. தேங்காய்லாம் போட்டுருப்பாங்க போல. ஆஹா, சந்தியாவோட கை பக்கம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சந்தியாவோட ஹஸ்பண்ட்லாம் கொடுத்து வச்சுருக்காரு போல இருக்குது. செம்மையாக இருக்கா. சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தோணுதே. ஒரு நிமிஷம் டைம் விட முடியல. வேணாம், நுரையீரலாம் குட்டி குட்டி கட் பண்ணியிருக்கு. செம்மையாக இருக்கா. செம்ம, சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அப்பா. சூப்பரான ஒரு நுரையீரல் கிரேவி. அதோட கொஞ்சம் சாப்பாடு வச்சு சாப்பிட்ருக்கோம். மாசாக இருக்கு. சந்தியா செஞ்ச மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Okay friends, bye.